நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கம்பத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம், காட்டாட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற பேரெழுச்சி, ஓவர் குஷியில் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுடைய வழியை மறந்து ஆரவாரத்துடன் பிரச்சாரம் செய்தாரு. அந்த அசத்தல் கூட்டத்தை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்தீங்களா, இது கம்பத்தில் தான் இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கிறது. யோ எட்டியப்பா, எடப்பாடி பழனிசாமி கம்பத்தில் பேசுறதுக்கு முன்பாக அவருடைய வாகனத்தையே மறிச்சாங்க, உங்களுக்கு தெரியுமா? ஒன்றிணைய வேண்டும் என்று இளம் பெண்கள் அவருடைய பேருந்தை முற்றுகையிட்டாங்க, தெரியுமா? அவருடைய பேருந்துக்கு பின்னாடி ஒன்றிணைய வேண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று கத்திக்கொண்டே எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, வாகனத்தை மறிச்சாங்க. அதை பாத்தியா இல்லையா? செங்கோட்டையன் விதைத்த விதையானது தென் மாவட்டங்கள்ல தீயா பரவிட்டு இருக்குது. தேவர் பேரவை தெரியுமா? தேவர் பேரவை போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. முக்குலத்தோர் சமூகத்தை புறக்கணிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் தென் மாவட்டத்துக்கு வருகின்றாய், தேவர் பூமியில் உனக்கு என்ன வேலை என்று போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தான் அதிகம். ஆனா நீ என்னவோ வந்து கம்பத்துல கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்னு சொல்றியே. எடப்பாடி பழனிசாமி காசு கொடுத்து அந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துல அதிமுக செல்வாக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னதுனால மற்ற மாவட்டங்களை விட கூடுதலாக ஆட்களை கூட்டி காட்டி பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு கிடையாது, டிடிவிக்கும் சசிகலாவுக்கும் ஆதரவு கிடையாது. பாத்தியா, முக்குலத்தோர் சமூகமானது ஒட்டு மொத்தமாக எடப்பாடி பின்னாடி தான் இருக்கிறது. அதிமுகவில் பிளவு இல்லை. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்கு துரோகம் செய்தார்கள், கட்சிக்கு எதிராக பேசினார்கள், சோ தீய சக்தி திமுகவுடன் கைகோர்த்தார்கள். அதனால அவங்க கட்சி விட்டு விலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது கூட எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவல்ல, செயற்குழு பொதுக்குழு எடுத்த முடிவுதான். அதனால பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவையோ டிடி தினகரனையோ மீண்டும் கட்சியில சேர்க்க முடியாது. மற்றவங்க எப்போது வேண்டுமானாலும் கட்சியில சேர்த்துக்கலாம். நான்கு பேருக்கு இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி பழிய தூக்கி போட்டுட்டாரு. ஸோ அந்த நான்கு பேருக்கும் ஆதரவு இல்லை, எடப்பாடிக்கு தான் ஆதரவு இருக்குன்னு சொல்லிவிட்டு அவரு காசு கொடுத்து கூட்டியிருக்காரியா அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் என்ன ஊடகமே வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் ஹைலைட் பண்ணுது. கம்பத்தில் குவிந்த கூட்டம், அந்த கூட்டம் என்ன சொல்லிச்சு என்ற விஷயமானது ஊடகத்தில் வந்திருக்கிறதா? யாரையும் ஒருங்கிணைக்க வேண்டாம், அவங்க கட்சியில் என்ன பண்ணாங்க நமக்கு தெரியும். நமக்கு துரோகிகள் வேண்டாம், விரோதிகள் மட்டும் இருந்தா போதும். விரோதி என்ன பண்ணுவான்னு தெரியும், அவனை எதிர்கொண்டு விடலாம். ஆனா கூடவே இருக்கின்ற துரோகி என்ன பண்ணுவான்னு தெரியாது. அதனால் அவர்கள் வேண்டாம், அவர்கள் வேண்டாம், நீங்களே வேண்டும், நீங்களே வேண்டும் அப்படின்ற கோஷங்களை நீங்க பார்த்தது கிடையாதா? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். அப்படி ஒன்றிணைந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கட்சிக்குள்ள வந்து அவங்க ஏற்படுத்துகின்ற குழப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கூட்டணியிலோ அல்லது கட்சியிலோ இணைந்தார்கள் என்றால் அவங்க ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு கொடுக்கணும். இப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் தான் இணைவார், கட்சி இணைக்க மாட்டார். அவரை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் பன்னீர்செல்வம் அவருடைய ஆதரவாளருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கறது? அவங்க அதிமுகவில் எங்கே இருந்து வேலை பார்ப்பாங்க? இல்லை பன்னீருக்கு எந்த இடத்துல மதிப்பு கொடுத்து என்ன பதவி கொடுத்தா பன்னீர்செல்வம் சரியா இருக்கும்? பன்னீர்செல்வம் இப்போ மாவட்ட செயலாளர் இருக்கணுமா, இல்லை பொருளாளராக கொடுக்கணுமா? அப்போ பன்னீர்செல்வத்துக்கு பொருளாளராக கொடுத்தா திண்டுக்கல் சீனிவாசனுக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறது? உண்மையை சொல்ல போனோம்னா நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கம்பம் இருக்கலாம், போடி நாயக்குனராக இருக்கலாம், எல்லா இடத்திலும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் தான். ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க. மதுரை கிழக்குல எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ண போறார். அதற்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் கால் பதித்து விட்டார். கூட்டம் அலைமோதியது. வரவேற்புனா வரவேற்பு, அப்படி ஒரு வரவேற்பு. தாரை தப்பட்டைகள் இருந்து பல்வேறுபட்ட மரபு சார்ந்த கலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பாரிலாம் எடுத்து பெண்கள் ஆரவாரத்துடன் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கின்றார்கள். நான்கு பக்கம் கூட்டம், இந்த பக்கமும் கூட்டம், இந்த பக்கமும் கூட்டம், இந்த பக்கமும் கூட்டம், பின்பக்கமும் கூட்டம். அவ்வளோ கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு மதுரை மண்ணில் கூடிவிட்டது. உடனடியாக திமுகவில் பேர் அதிர்ச்சி. என்ன பண்ணாங்க தெரியுமா? திமுகவில் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வாக்கு சேகரிக்கவில்லை. ஸோ பிரச்சாரத்துக்கு திமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களோ இல்லை திமுக தலைகளோ யாரும் பிரச்சாரத்துக்கு வரல. ஆனால் பிடிஆர் பிரச்சாரத்துக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு மதுரை மண்ணில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு. ஐயோ நம்மையே காலி பண்றாங்க பொழுதுதே. ஏன்னா பிடிஆரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாலின் ஐயாவே சொன்னார், எத்தனையோ பேர் வந்து இந்த தமிழக மண்ணில் காசு கொடுக்காம ஜெயிக்கிறாங்க. அந்த மாதிரி தமிழகத்திலும் சரி, குறிப்பா மதுரை மண்ணிலும் சரி, ஒத்த பைசா கொடுக்காம வெறும் வாக்குறுதிகள் மட்டுமே தந்து வெற்றி பெறக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா பிடிஆர் தான். இந்த முறையும் நிரூபிச்சிருக்கின்றார், சென்ற முறையும் நிரூபிச்சிருக்கின்றார். இந்த மக்கள் அன்புக்கு முன்பாக நம்ம என்ன செய்யறது? அதனால பிடிஆருக்கு நல்ல பதவி தரப்படும் சொல்லிட்டு நிதி அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு பெற்ற நபரே வந்து எடப்பாடி பழனிசாமி கூடின கூட்டத்தை பார்த்துட்டு வீடு வீடாக மறுநாள் மதுரை கிழக்கு தொகுதியில் போயிட்டு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். மதுரை மண் என்பது அதிமுக கோட்டை இல்ல, இது எங்க கோட்டை. நாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு என்ன பண்ணிருக்கோம், இந்துக்களுக்கு என்ன பண்ணிருக்கிறோம், ஒவ்வொரு வீட்டுக்கு என்ன பண்ணிருக்கிறோம், என்ன மறந்துட்டீங்களா நீங்க அப்படின்னு பிடிஆர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடா இறங்கி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். திமுக பிடிஆர் தலையில கொட்டிச்சு, யோ நீ ஏன் உன்னுடைய பலவீனத்தை காட்டுற? எடப்பாடி பழனிசாமி என்ன தேர்தல் நாளைக்கு வந்துடுச்சு, இவ்வளோ கூட்டம் கூடிச்சு, எடப்பாடிக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டா பிரச்சாரம் பண்றாரு. கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும், கூட்டணி வந்து பலமா இருக்குதுன்னு காட்டணும், என்னுடைய செல்வாக்கு என்னன்னு பாருங்க, என்னுடன் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தெரு தெருவா பிரச்சாரத்துக்கு வர்றாரு. இன்னும் ஏழு மாசம் கீதியா, நீ ஏன் இறங்கி பிரச்சாரம் பண்ற, போயா போயா அப்படின்னு சொல்லிவிட்டு பிடிஆர் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனதை கூட திமுக நிறுத்தி விட்டது. நம்ம பலவீனத்தை முன்கூட்டியே காட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பிடிஆருடைய எண்ணம் என்ன தெரியுமா? பிடிஆர் அவர்களை எந்த மீடியாவும் காட்டுறதே கிடையாது. பிடிஆர் பற்றியான செய்திகளை சுத்தமா புறக்கணிச்சிடுறாங்க. பிடிஆர் அந்த மக்களுக்காக என்ன பண்றாரு? திமுக கிட்ட பிடிஆருக்கு பெரிய அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தியும் தாண்டி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கார். இப்படி கஷ்டப்பட்ட சூழ்நிலை திமுக இருந்து பணியாற்றுகின்ற பொழுது மீண்டும் நாம இந்த தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் திமுக கட்சியுடைய ஒத்துழைப்பு நிச்சயமா இருக்காது. சீட்டு கொடுத்துருவாங்க, ஆனா கட்சிக்காரனுடைய ஒத்துழைப்பு இருக்கவே இருக்காது. ஏன்னா நிதியமைச்சர் பதவியில் இருந்து தொழில்துறை அமைச்சராக போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கெத்தா இருந்திருக்கும். ஆனா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக போட்டுட்டு அதற்கு போதிய நிதியும் கொடுக்காம அவங்க துறை சார்ந்த பணிகளை வந்து பாத்தீங்கன்னா தொழில்துறை அமைச்சருடன் சேர்த்துட்டு பிடிஆரை டீல்ல விட்டாங்க. மொத்தமா கண்டுக்கிறதே கிடையாது. அதனால பார்த்தாரு, திமுகவை நம்பினோம்னா நம்ம சோழியை முடிச்சிருவாங்க, சீட்டு கொடுப்பாங்க, ஆனால் தோக்கடிச்சிடுவாங்க, அமெரிக்காவுக்கு போடான்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுருவாங்க தோத்த உடனே. அதுக்கான வேலையை தான் திமுக பாக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் மதுரையில கூட்டமானது அள்ளுது. ஸோ ரெண்டுமே சேர்ந்து போச்சு. ஒரு பக்கம் திமுக நம்மை புறக்கணிக்குது, தோக்கடிக்க வேண்டும் என்று நினைக்கிறது, கட்சிக்காரங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி கூட்டம் அள்ளுது. ஸோ ரெண்டுத்தையும் பார்க்கின்ற போது பிடிஆர் பயந்தே போயிட்டாரு, பிரச்சாரத்துக்கு வந்துட்டார். அந்த அளவுக்கு தென் மாவட்டத்தில் கூட்டமானது அள்ளுது. இதை பார்த்தா திமுக எப்படி இருக்கும்? அதனால தென் மாவட்டத்தில் நாலு நாள் எடப்பாடி பழனிசாமி இருப்பார். அந்த நான்கு நாளும் எடப்பாடி பழனிசாமி குழப்பத்தில் தான் இருக்கணும்.
யாரையாவது ஒருத்தரை பற்றி சிந்திச்சு கொண்டு தான் இருக்கணும். பிரச்சாரத்தை பற்றி கவலையே படக்கூடாது. அதற்காக உருவாக்கப்பட்டது தான் செங்கோட்டையன். ஏன்னா இன்னைக்கு புதிய தலைமுறையிலே வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வந்திருக்குது, செங்கோட்டையன் அடுத்து எங்க போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த ஹெட்லைன்ஸ் வந்தது தெரியுமா உங்களுக்கு? பத்து நாள் கெடு விதித்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. பத்து நாளுக்குள்ள நடவடிக்கை எடுப்பாருங்கிற, எல்லாரும் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று முயற்சி செய்வாருங்கிற. இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நேரடியாக போய் அழுத்தம் கொடுத்தாங்க ஆறு பேர். அந்த ஆறு பேர் நேரடியாக போய் அழுத்தம் கொடுத்த பிறகு கூட அவர் செய்யல. கட்சிக்குள்ள காதோட காதாக கட்சி நலனை பற்றி பேசுகின்ற போது கூட எடப்பாடி பழனிசாமி அவங்கள சேர்க்கல. ஏன்னா அவங்கள சேர்த்தா கட்சிக்குள்ள என்ன பிரச்சனை வரும் என்பது எடப்பாடி பழனிசாமி நல்லாவே தெரியும். அதனால பிரிந்தவர்கள் பிரிந்தவர்களாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நினைக்கிறேன், இன்னைக்கிலிருந்து ஒரு வருடத்துக்கு முன்பாகவே வந்து சேர்க்கறத பற்றி இவங்க போய் பேசியிருக்காங்க. அப்பொழுதே எடப்பாடி பழனிசாமி சேர்த்துக்கலாம், இன்னும் தேர்தலுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்குது, இவங்களை சேர்த்தா என்ன பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துடலாம், தேர்தல் நேரத்தில் எல்லாரும் ஒன்றா இல்லலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, அமைதியாக இருக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து கூட ஒன்றரை வருஷத்துக்கு முன்பாக கூட சேர்க்கல. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் இருக்கின்ற போது இவங்களை சேர்த்துக்கிட்டு உள்ள வந்த பிறகு அவங்க கோஷ்டி பூசல் ஏற்படும் பாருங்க. பன்னீர்செல்வம் அமைதியா இருப்பார், அவங்க பையன் அமைதியா இருப்பார், சசிகலா அமைதியா இருப்பாங்க. ஆனா அவங்க ஆதரவாளர்கள் நிச்சயமாக அமைதியா இருக்கவே மாட்டாங்க. கட்சி எங்களுது, நாங்க ஜெயலலிதா உறுதுணையா இருந்தோம், நாங்க தான் அதிமுக கட்டமைச்சோம். ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக விட்டே நான் போறேன்னு சொல்லிட்டு ராஜினாமா கடிதம் எழுதினாங்க. ஆனால் சசிகலா கணவர் தான் வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்தினார், போகக்கூடாதுன்னு. அரசியல்ல ஜெயலலிதா நீடிப்பதற்கும் வெற்றி பெறுவதற்கும் சின்னம்மா அவர்களுடைய ராஜதந்திரமும் அவங்களுடைய கணவரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஆதரவாளர்கள் அலப்பறை பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தோக்கடிக்க வேண்டும் என்று உள்ளடி வேலையில் இறங்குவாங்க. அதனால தேர்தல் நெருக்கத்துல எந்த ஒரு சேர்ப்பும் எந்த ஒரு இணைப்பும் வந்து வேலைக்கே ஆகாது. மாற்று கட்சியிலிருந்து வந்தா பரவாயில்ல, பிரச்சனையக்குரியவர்கள் என்று தெரிஞ்ச மீண்டும் கட்சியில சேர்ப்பாரா? சேர்க்கவே மாட்டார். இந்த பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி சேர்த்துருவாரு, இல்ல பேச்சுவார்த்தையை தொடங்கிடுவாரு அப்படின்னு செங்கோட்டையன் நினைக்கிறார் தெரியுமா? அது வேலைக்கே ஆகாது. செங்கோட்டையனுக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பத்து நாள் பொறுத்து அவருக்கு பின்னாடி இருந்த தொண்டர்கள் தெரிந்து கொள்வார்கள். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பா செவிசாய்க்க மாட்டார் என்று செங்கோட்டையனுக்கு தெரியும். அதனால தான் புதிய தலைமுறையில் தலைப்பு போடுறாங்க, திமுகவுக்கு தாவ போறாரா இல்ல தாவேக்காவுக்கு தாவ போறாரா? என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தாவேக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் கிடையாது, அனுபவம் வாய்ந்தவர்கள் கிடையாது. அதனால செங்கோட்டையனை இணைத்துக் கொள்வதில் எந்த பிரச்சனையும் கிடையாது தாவேக்காவுக்கு. என்னதான் அரசியல் வியூகம் வகுப்பவர்கள் இருந்தாலும் அரசியல் களத்தில் இறங்கி வேலை பார்த்து தொண்டர்களை எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும், அதே மாதிரி வாக்குச்சாவடி மோர்களை எப்படி போடணும், அவங்களை எப்படி அரசியல் மையப்படுத்துது என்பது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அனுபவம் வாய்ந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து தாவேக்காவுக்கு போனாங்கன்னா நல்லது. ரெண்டாவது, ஏற்கனவே எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய விஜய்க்கு இன்னும் பலம். அதனால் அவர் தாவேக்காவுக்கு தான் போவார். ஆனால் திமுகவுக்கு செங்கோட்டையன் போக மாட்டார். ஆனால் திமுக ஆப்ஷனும் அவர்கிட்ட இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம செங்கோட்டையன் அவர்கள் திமுகவுக்கு போனான்னா ப்ளஸ் ஆகிடும். நான் தான் சொன்னனுங்களே, இந்த செங்கோட்டையனாக இருக்கலாம், பன்னீர்செல்வமாக இருக்கலாம், சசிகலா எல்லாருமே வந்து திமுகவுடைய கைகூலிகள். அதனால் எதற்காக நம்ம கட்சிக்கு எதிராக அவங்கெல்லாம் போராட்டம் நடத்துகிறாங்க, கட்சிக்கு எதிராக எதுக்கு வழக்கு தொடுத்தாங்க, என்ன விஷயம்லாம் தெரியுதா? திமுகவுடைய பின்னணி தான். இன்னைக்கு பாசத்துடன் போயிட்டு தீய சக்தின்னு சொல்லிட்டு ஒன்றா இணைஞ்சிட்டாங்க பாருங்க. இன்னைக்கு செங்கோட்டையன்னு வந்து போர்க்கொடி உயர்த்தினது திமுக சதி வேலை தான், பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணாருன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கூடிடும், அதிமுகவுக்கு அனுதாபம் வந்துடும். அதனால திமுகவை நோக்கி செங்கோட்டையன் போக மாட்டார். தவெக தான் சிறப்பான ஒரு வழியாக இருக்கும். அதோட தாவேக்காவில் புஷி ஆனந்தலாங்கிறாங்களே, அவங்கெல்லாம் தூக்கி எறியப்படுவார்கள் நம்ம செங்கோட்டையன் போனால். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளர் இருக்கலாம், எந்த தொகுதியில் நின்னாலும் சரி அவர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார், அது வேற விஷயம். ஆனால் செங்கோட்டையனுக்கு தன்னுடைய கோபிச்செட்டிப்பாளையத்தில் சுய செல்வாக்கு இருக்குது, கூட விஜய் இருக்கின்றார். ஸோ அதனால் அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாவேக்கால இணைந்து தேர்தலை சந்தித்தார் என்றால் செங்கோட்டையன் மட்டும்தான் வெற்றி பெறுவார், விஜய் கூட வெற்றி பெற மாட்டார். அப்போ செங்கோட்டையன் மட்டும்தான் அந்த கட்சியில் வெற்றி பெறாருன்னா செங்கோட்டையனுக்கு முக்கிய பதவி கிடைக்கும், தவேக்காவில் பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும். அதனால் அவர் தேர்ந்தெடுப்பது தவேக்காவா திமுகவா என்று பார்க்கின்ற போது தவெக தான் அப்படின்ற செய்திகள் தான் நமக்கு அடிபடுகிறது. அதனால் செங்கோட்டையன் வந்து சொல்கிற மாதிரி தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு இல்லாத மாதிரியும் கூட்டமே இல்லாத மாதிரியும் ஏதோ ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு பெண்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டம் நடத்தின மாதிரியும் பேருந்தை மடக்கின மாதிரியும் அங்கே ரணகளமே ஏற்பட்டு போன மாதிரியும் ஊடகமானது தேவையில்லாத செய்தியை போடுது. ஆனால் ஒன்றிணைய வேண்டாம், ஒன்றும் வேண்டாங்க, நீங்களே போதுங்க, பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்குது அப்படின்னு தொண்டர்கள் ஆரவார குரல்கள் வந்து பிரச்சாரத்தில் எழுந்தது. அதை பற்றி எந்த ஊடகமும் சொல்லாதே. அப்படி சொன்னா எடப்பாடி பழனிசாமி கெத்தாயிடுமே. அது மட்டும் இல்லை, நாசுக்கா செங்கோட்டையனுக்கு நேற்று பிரச்சாரத்தில் பதில் சொல்லியிருப்பார். டபார் ஸ்டாலின் என்னென்னவோ கனவு காண்றார், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. போடப்பட்ட வழக்குகள் எத்தனை? மக்களாகிய தொண்டர்களாகிய உங்களுடைய ஆதரவுடன் வந்து அந்த வழக்கெல்லாம் தூள் தூள் ஆக்கப்பட்டது. இனிமே அதிமுகவை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. அதிமுக யாரை கண்டும் அஞ்சாது.
அதனால நீங்க நினைக்கிறது நிறைவேறாது. ஏன்னா இது மக்கள் கட்சி, தொண்டர்கள் கட்சி. அதனால நான் இருப்பேன், நான் போயிடலாம். ஆனா அடுத்தது கூட்டத்துக்குள்ள இருந்து எவனா ஒருத்தன் தான் வரணுமே கண்டி, என் பின்னாடி இருக்கிற ஒருத்தன் தான் வரணுமே கண்டி, ஆனா கட்சிக்கு துரோகம் செஞ்சவன் எவனும் இதுக்குள்ள வர முடியாது அப்படின்றத கம்பத்திலேயே பேசிட்டார். கம்பத்துல தான் எதிர்ப்பு இருந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனால் அந்த கம்பத்துல தான் பன்மடங்கு கூட்டம். போடி நாயக்கனூர்ல என்ன பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி பார்த்துடலாம், ஏன்னா பன்னீர்செல்வத்தினுடைய இடம் இல்லையா, அங்க எந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு பார்த்துலாம் என்று தான் நினைச்சேன். கம்பத்திலையும் நான்கு முனையில் இருந்தும் கூட்டங்கள். எடப்பாடி பழனிசாமியே சொல்லுவார், ஏய் போடி நாயக்கனூரை பாரியா, அடுத்தது அதிமுக ஆட்சி என்பதை உறுதிப்படுத்துது பாரியா அப்படின்னு. பன்னீர்செல்வம் போடி நாயக்கனூர்ல இருந்தாரு, ஆனாலும் கூட்டத்தை தடுக்க முடியல. தடுத்திருப்பாரு, ஆனாலும் அதை மீறியும் அங்க முன்னாள் அமைச்சர்கள் வேலை பார்த்துருக்காங்க. அதாவது கம்பத்திலையும் போடி நாயக்கனூர்லையும் பன்னீர்செல்வம் கோட்டையில வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கூட்டி காட்டணுன்றதுக்காக புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டு சொல்லியிருக்கிறார். எப்போதும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாவட்ட முன்னாள் அமைச்சர்கள் அந்தந்த மாவட்டத்தையே பாருங்க, வேற மாவட்டத்துக்கு வராதீங்க அப்படின்னார். ஆனால் பன்னீர்செல்வம் ஏதாவது பிரச்சனை பண்ணுவார் என்பதுக்காக தான் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு போடி நாயக்கனூர் மற்றும் கம்பத்தில் முழுவதும் வந்து நம்ம ஆதரவாளர்களை கூட்டுவாங்க, பெரிய கூட்டத்தை காட்டுங்க, செங்கோட்டையன் மற்றும் பன்னீர்செல்வம் முகத்தில் கரிய பூசலாம் என்று வேலை பார்க்க சொல்லியிருக்கின்றார். அதனால தான் நேற்று சி விஜயபாஸ்கர் அவர்கள் புதுக்கோட்டையை தாண்டி கம்பத்துக்கு வந்திருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வெற்றிக்காக எந்த ஆயுதத்தை வேண்டுமானால் நான் எடுப்பேன், இதுதான் எடப்பாடியுடைய ஆயுதம் என்பதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ண முடியாது அப்படின்றதான் நேற்று எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரமாக இருக்குது. எங்கே எதை பயன்படுத்தினா வெற்றி கிடைக்குமோ அதை அங்கே நான் பயன்படுத்துவேன். அதனால தான் சி விஜயபாஸ்கர் இங்கே வரணுமா, ஆர்பி உதயகுமார் இங்கே வரணுமா, எல்லாரும் வாங்க வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கான வழியை நேற்று தேடி இருக்கிறார். நேற்று கம்பத்தில் அலைமோதிய கூட்டம் உண்மையாக கட்டுக்கடங்களை நான் நேராக பார்த்தேன். எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது முடக்கணும் என்பதற்காக பிரேக்கிங் நியூஸ் போட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஏற்படுத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட ஏதோ பெருசாக வெடிக்கும் என்று நினைச்சாரு. அதனால ஆலோசனை கூட்டத்தையும் ரத்து பண்ணாரு, பத்திரிகையாளர் சந்திப்பையும் கேன்சல் பண்ணாரு. ஆனால் கடைசியில் செங்கோட்டையனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு புஷ்ஷுன்னு போச்சு, ஒன்றுமில்ல ஆயிடி போச்சு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தொட்டு பார்க்க இன்னும் ஆட்கள் யாரும் இல்லை என்பதனால கூட்டம் ஆர்ப்பரித்தது. சரிங்க, கம்பத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம். நாளைக்கு எப்படி இருக்க போகுது கூட்டம் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன் இன்னைக்கெல்லாம் பார்க்க மாட்டோமா மாலை பொழுதுல, அதையும் நாளைக்கு நம்ம பேசுவோம். நன்றி நண்பர்களே.